அட, இவ்வளவு நாளாக இந்த ஐடியா தெரியாமல் இருந்துட்டேன்னு. டீ டம்ளர் இருந்தால் போதும், ஒரே நிமிடத்தில் 10 உளுந்த வடை கூட டக்கு டக்குன்னு போட்டு எடுக்கலாங்க. இந்த உளுந்த வடை செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. நல்லா மேலே மொறு மொறுப்பாக உள்ளே நல்லா சாஃப்டாக செம்ம சூப்பராக வரும். இது போல் செய்து பாருங்கள் உளுந்த வடையை. இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து வந்து எடுத்துக்கிறேன், உருட்டு உளுந்து. இதில் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துருக்கேன். நான் வந்து ஒரு 300 கிராம் அளவுக்கு உளுந்து வந்து எடுத்திருக்கேங்க. இதுக்கு 4 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி சரியாக இருக்கும். இப்போ இதை லைட்டாக அலசி எடுத்துகிட்டு நல்ல தண்ணி ஊற்றி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை வந்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா 2 மணி நேரம் உளுந்து வந்து ஊறி வந்திருக்குது. இப்போ வந்து இதை மிக்சி ஜாரில் சேர்த்து தான் நான் அரைக்க போகிறேன். மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கும் போது ஐஸ் வாட்ரு அல்லது ஐஸ் க்யூப் இருந்தால் சேர்த்து அரைச்சிக்கோங்க. அப்போ தான் வடை பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. இப்போ ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு பாதியை சேர்த்துட்டு இதில் ஐஸ் வாட்டர் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். மாவுடைய பக்குவம் வந்து இது போல் இருக்கணுங்க. இப்படி கையில் எடுத்தோம்னா நல்லா வெண்ணெய் போல் இருக்கணும். தண்ணியில் போட்டு பார்த்தா நல்லா மேலாக மிதக்கணும், அதுதான் கரெக்டாக இருக்கும். இப்போ இதை சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு அரைச்சதை சேர்த்துட்டு இப்போ அடுத்ததையும் அரைச்சதை வந்து சேர்த்துக்கிறேங்க. பாருங்கள், இது போல் இருக்கணும். ரொம்பவும் தண்ணி விட்டு அரைச்சிடாதீங்க. தண்ணி வந்து மிதமாக விட்டு அரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணி விட்டு அரைச்சிட்டிங்கன்னா ரொம்ப தண்ணி மாதிரி ஆயிரும். இப்போ மாவு வந்து சரியான பதத்தில் இருக்குது. இப்போ வந்து இது போல் நான் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். ஒரு 2-3 நிமிஷம் இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்தோம்னா நம்ம கிரைண்டரில் மாவு அரைச்சிட்டு வந்தால் எப்படி சாஃப்டான மாவு கிடைக்குமோ அது போல் வருங்க. வடையும் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள், சாஃப்டாக மாவு. இது போல் லைட்டாக ஒரு 2-3 நிமிஷம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் மீதம் இருக்கிற பொருளாக சேர்த்துக்கலாம். சப்போஸ் நீங்கள் தண்ணி அதிகமாக விட்டு அரைச்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லை. எக்ஸ்ட்ரா 2-3 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். மிளகு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கிறேன். இதில் வந்து பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, ஒரு சின்ன பீஸ் வந்து இஞ்சி வந்து பொடியாக வந்து நறுக்கி வச்சுருக்கேன். கொத்தமல்லி வந்து பொடியாக நறுக்கினது, 2 பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கினது, ஒரு 10 போல் சின்ன வெங்காயம் வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயத்துக்கு பதில் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் சேர்த்துனீங்கன்னா ஒரு மீடியமான பெரிய வெங்காயம் வந்து பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். ஃபுல்லாக எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி மாவை வந்து எடுத்து வச்சுக்கணும். இது போல் மாவு வந்து பதமாக அரைச்சி நீங்கள் உளுந்த வடை செய்யும்போது உளுந்த வடை நல்லா சாஃப்டாக மேலே மொறு மொறுவாக உள்ளே நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. இப்படி இருக்கட்டும். இப்போ ஒரு டம்ளர் எடுத்துக்கிறேன். இந்த டம்ளரில் வந்து நான் வந்து ஒரு பட்டர் ஷீட்டு தான் எடுத்திருக்கேன். இந்த பட்டர் ஷீட்டை அப்படி நாலாக மடிச்சுக்கிறேங்க. இப்படி மடிச்சுட்டு நீங்கள் வந்து பட்டர் ஷீட்டு உங்கள்கிட்ட இல்லாட்டினா பாலித்தீன் கவர் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது போல் நாலாக மடிச்சுட்டு இது மேலே போட்டு மேலாக லப்பர் பேண்ட் வந்து போட்டு விட்டுறேங்க.
உங்கள்கிட்ட இது போல் பட்டர் ஷீட் இல்லாட்டினா நீங்கள் பாலித்தீன் கவர் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது போல் போட்டு விட்டுட்டு மேலாக வந்து லைட்டாக வந்து தண்ணி வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். அப்போ தான் உளுந்த வடை இது மேலே வச்சு நம்ம இப்படி விடும்போது கரெக்டாக வந்து போய் விழும் எண்ணெயில் வந்து. இப்போ மாவை வந்து எடுத்து வச்சு காட்டுறேன் பாருங்கள். லைட்டாக மேலாக தண்ணி வந்து தடவிட்டு அதுக்கப்புறம் மாவை வந்து எடுத்து வைங்க. பாருங்கள், இது போல் நடுவில் இது பண்ணிவிட்டு நம்ம வந்து எண்ணெயில் போட்டோம்னா ரொம்ப சூப்பராக வந்து உளுந்த வடை வந்து விழுந்துருங்க. சிலர் வந்து உளுந்த வடை சுடும்போது கையில் எண்ணெய் தெளிச்சிருன்னு பயப்படுவாங்க. அது போல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது சூப்பரான ஒரு ஐடியாவாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக டக்கு டக்கு டக்குன்னு உழுவுது பாருங்கள். அப்படியே மாவை எடுத்து லைட்டாக தண்ணி வந்து அப்ளை பண்ணி கொடுத்துட்டு நம்ம மாவை எடுத்து இது போல் விட்டோம்னா அப்படியே சூப்பராக டக்கு டக்குன்னு விழுந்துடும். ரொம்ப ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். சிலர் வந்து சுடும்போது எண்ணெய் தெரிச்சிருன்னு பயப்படுறாங்க பாருங்கள், பிகினராக இருக்கிறவங்க. அவங்களுக்குலாம் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஐடியாவாக இருக்குங்க. இப்போ 4 உளுந்த வடை வந்து போட்டிருக்கேன். எடுக்கும்போது நீங்கள் சட்டி வந்து பாத்திரம் வந்து கொஞ்சம் அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. எண்ணெய் சட்டி இது நான் கொஞ்சம் அகலமானதாக எடுத்திருக்கேன். அதனால் 4 5 அப்படியே போட்டுக்கலாம் நம்ம. இப்போ நல்லா ஒரு பக்கத்து வெந்த உடனே மறுபக்கத்து திருப்பி கொடுத்துக்கிறேன். நல்லா இது போல் செவந்து லைட்டாக கோல்டன் ப்ரௌன் வந்த உடனே நீங்கள் எடுத்துருங்க. ரொம்பவும் வெள்ளையாக இருக்கும்போது எடுக்காதீங்க, அப்போ நல்லா இருக்காது. இது போல் லைட்டாக செவந்து வந்தால் தான் மேலே நல்லா மொறு மொறுவாக சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்தது வந்து பாருங்கள், அதே போல் போட்டுக்கிறேன். எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள் நம்ம உளுந்த வடை செய்கிறது. இது போல் நீங்களும் டீ டம்ளர் இருந்தால் செய்து பாருங்கள். எல்லார் வீட்லேயும் டீ டம்ளர் இருக்கும். இது போல் உங்களுக்கு ஈஸியாக வந்து செய்யறதுக்கு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். நல்லா சாஃப்டாக இருக்கும் உளுந்த வடையும், மேலே நல்லா மொறு மொறுப்பாக உள்ளே நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக இருந்துச்சு. நீங்களும் இதே போல் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள்.